சொல்லுங்களா?
ஒரு பிள்ளையை பத்தி கேட்டு வந்தது.
ஆமா சாமி.
இதை இரண்டு முறை கால் கொண்டு வரலாம்.
கூப்பிடாது. வேற வந்து ஆஃப் பண்ணுங்க, வேணாம் பண்ணுங்க, வேணாம். ஃபர்ஸ்ட்.
ஏதோ அவருடைய கட்டுப்படைக்கு போய் மற்ற உறவை பத்தி சிந்தனையும் செயலும் உள்ளத்துல
ஆமா சாமி.
அவ இருக்கும் இடமும் சிந்தனையும் தெரியாம தத்தளிக்கிறேன்.
ஆமா சாமி.
வருட கணக்குகளா ஆயிருச்சேன், ஒரு தகவலும் தெரியலையே, இருக்காளா இல்லையா அப்படின்னு தெரியணும்.
ஆமா சாமி. ஆமா. ஆமா சாமி.
பொய் சொல்றதா உண்மை சொல்றதா?
உண்மையை சொல்லுங்க சாமி.
அவன் போன வாரம் போனதை திரும்பி வரமாட்டான். அதனால் நினைத்து கலந்து வத வருந்துவத வேண்டாம். இரு பிள்ளைகளுக்கு பாதுகாத்து தாரே. ஒரு இடத்துல போய் அக்கறமாக அடைக்கலம் நாட்டியதுல ஒரு பங்கத்தில் இருக்குது, சரியா?
சரிங்க சார்.
அதனால் போன திரும்பி வரமாட்டேன். அதை பத்தி நீ கலங்காத, கவலைப்பட வேண்டாம். உனக்கு பாதுகாப்பா துணை இருக்கிற பொருளாதாரத்தை உயர்த்தி தார பக்குவமாக நான் இருப்பேன், கலங்காத, சரியா?
சரி சார்.
இந்த கையை வெற்றி கையா வைத்துக்கோ.
சரி சார்.
பூஜையில வைத்து நினைத்து கும்பிடு, எழுதிய பூஜிக்கோ.
சரி.
உனக்கு துணையா நான் இருப்பேன்.
சரி சார்.
என்னை பாதம் போன உடனே அதே நைட்டு இரவு உன் இடத்துக்கு நான் வந்தேன் தெரியுமா?
சரிங்க சார்.
ஆராய்ந்து சுத்தி அழைத்து வந்தேன். வீடு ராவால முன்னாடி நின்று
சரி.
தெற்கும் தெரியாம வழக்கம் தெரியாம கருத்தாம என்ன சொல்லுமே என்று தத்தளித்து இருந்தேன்.
ஆமா சார்.
கவலைப்படாத, காத்து தார, சரியா?
சரி சார்.
வேற என்ன கேக்குற?
வேற எதுவும் கேட்கல சார்.